Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க இருக்கிறது மாசி மாத நட்சத்திர பலன் தான். ஒவ்வொரு வீடியோலையுமே தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதன் வடிவில் வந்துட்டு இந்த வீடியோவில் மகர ராசியில் வரக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், முதல்ல உத்ராடம், இரண்டாவது திருவோணம், மூன்றாவது அவிட்டம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்கிறது, அது மட்டும் இல்லை, எப்படிப்பட்ட நம்ம வழிபாட்டு செஞ்சோன்னா இந்த மாசி மாதத்தை ஈஸியாக கடந்து செல்லலாம். ஸோ இந்த தகவலை முழுமையாக இந்த வீடியோ பதிவில் இப்போ பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தோன்னா இந்த உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் வந்துட்டு முன்னேறணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடையே இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே வந்து குரு பகவானுடைய பார்வை பார்த்தோன்னா உங்களுடைய ராசியில் இருக்கிறனால நினைத்த வேலைகளை நினைத்த நேரத்தில் வந்து முடிச்சு காட்டுவீங்க. ஸோ புது வீடு கட்டி பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம் செஞ்சு குடியேறத்துக்கு உண்டான யோகத்தை உங்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து கட்டாயம் கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பண வரவில் இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே வந்து நீங்கிரும். ஸோ மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் படிப்பில் வந்து கூடுதலாக கவனத்தோடு படிக்க வேண்டியது அவசியம். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் அதிகமாகவே உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும் மைண்டில். குடும்பத்தில் இருந்து வந்த உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள், சகோதர சகோதரிகளோடு இருந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து முற்றுப்புள்ளி வைப்பீங்க. ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா புதுசாக தொழில் துவங்கணும் அப்படின்னு பல நாளாக நினச்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய தொழில் துவங்குவதற்கு ஒரு படி வந்து இன்றைக்கி எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. Real estate, building construction, so இது ரிலேட்டடில் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெலாம் வந்து நல்ல ஒரு முன்னேற்ற டைம் தான் இந்த மாசி மாதம். ஸோ எதிர்பார்த்த ஒரு மாற்ற நிலைகள் இந்த மாசி மாதத்தில் மேன்மேலும் ஒரு சிறப்பான பலன்கள் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கபாலீஸ்வரருடைய வழிபாடை தொடர்ந்து வந்து செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கப்படும். அடுத்த நட்சத்திரமாக வந்து பார்த்தோன்னா திருவோணம். மனது எப்பயுமே வந்து தெளிவாக வச்சுக்கக்கூடிய ஒரு மன வலிமையாக வச்சுக்கக்கூடிய உங்களுக்கு வந்து இந்த மாசி மாதம் ரொம்பவே ஒரு அதிர்ஷ்டமான பலன்களை தான் கொடுக்க போகுது.
சமீப காலமாகவே வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடிய பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து கட்டாயம் இந்த மாசி மாதம் உங்களுக்கு வந்து வைக்கும். எதிர்பார்த்த நேரத்தில் எந்த இடத்துலேருந்து கடன் வந்து கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ கட்டாயம் அந்த கடன் வந்து சுபகாரிய செலவுகளுக்காக உங்களுக்கு வந்து கைக்கு வந்து பணம் சேரும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்குமே சரி ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு கொடுக்கப்படும். வியாபாரிகளாக இருக்கும் பட்சத்தில் புது புதுசாக வந்து ஒப்பந்தம் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, நிறைய ஒரு கிளையண்ட்ஸ் கிடைக்கிறது, புதிய கிளையண்ட்ஸ் அறிமுகமாகிறது, இந்த மாதிரி ஒரு நிலைகள்லாம் ஏற்படுத்தும். அடுத்தது திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய தன்மையாக இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு இருக்குது. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் அருமையாக இருக்குது. முதல் பாதி 15 நாள் அருமையாக இருக்குது. பிற்பகுதி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். படிப்பு சார்ந்த விஷயத்தில் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்டேயே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய டைம் பீரியட் தான் வந்து போயிட்டுருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சனி பகவானும் சூரிய பகவானும் சஞ்சரிக்கிறனால உங்களுடைய வார்த்தையிலேயே ரொம்பவே கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு உண்டு பண்ணிரும். ஸோ பிறரை வந்து பகைத்து கொள்ளாமல் சிந்தித்து செயல்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து அமைஞ்சிருக்குது. சுகஸ்தானத்துலேயும் சரி அஷ்டமஸ்தானத்திற்கும் சரி சனி பகவானுடைய பார்வைகள் வந்து விழறனால உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து அப்பப்போ உங்களுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போகும். ஸோ ஆரோக்கியத்துலேயுமே வந்து கவனம் செலுத்துங்க. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் வந்து செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயம் ஒரு ஆதாயம் தேடித்தரும். ஸோ மேலும் வந்து இந்த மாசி மாதத்தில் ஒரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு செஞ்சு கும்பிட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்த மூன்றாவது நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதத்தில் பிறந்திருக்கிற நபர்கள் பார்த்திங்கன்னா எதுலையுமே வந்து உறுதியாக செயல்பட்டு வெற்றி காணணும் அப்படின்னு நினைக்கிற நோக்கத்தோடு செயல்படுவீங்க. ஸோ தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து அள்ளி தான் கொடுக்கும். ஸோ அடுத்தபடியாக வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆகியக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய அமைப்பால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். ஸோ எந்த ஒரு பயமுமே இல்லாமல் நீங்கள் தாராளமாக இறங்கிடலாம். தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்தில் வந்து எனக்கு சாதகமாக இல்லையே அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் பாவகம் ராகு பகவான் வந்து சஞ்சரிக்கிறனால முயற்சிகள் எல்லாத்துலேயுமே ஒரு பிரம்மாண்ட ஒரு வெற்றியை வந்து அள்ளி கொடுப்பார்.
குரு பகவானுடைய பார்வைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறனால ஒரு யோகமான ஒரு நிலைகளை உங்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து கட்டாயம் வந்து ஏற்படுத்த போகுது. புதுசாக வந்து பூமி சேர்க்கை, சொத்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இந்த மாசி மாதத்தில் கட்டாயம் உண்டு. மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி இடையே வந்து மனக்கசப்புக்கள் அப்படிங்கிறது உண்டாகும். படிக்கக்கூடிய இடத்துல ரொம்பவே ரெஸ்பெக்டாக பேச வேண்டிய இடத்துல மாணவர்கள் இருக்கீங்க. ஸோ கவனத்தோடு செயல்படுங்க. ஸோ அடுத்தது சிறு வியாபாரிகள், ரொம்ப நாளாக லாபமே கிடைக்கல, நஷ்டத்துக்கு விற்றுட்ருக்கேன், இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வியாபாரத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சுபகாரிய தடைகள் இருக்குது, என்னுடைய குடும்பத்தில் வந்து எந்த ஒரு நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு வருத்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் குடும்பம் சார்ந்து சுபகாரியங்கள் ஏற்படும். திருமண வயதில் வரன் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு நல்ல வரனே அமைந்து கொடுக்கும். ஸோ மேலும் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுடைய வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் வந்துட்டு உத்ராடம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள். ஸோ இந்த நபர்களுக்கெல்லாம் ஒரு மாசி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும், அதே சமயம் என்ன ஒரு வழிபாடு நம்ம செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் சரி உங்களுடைய உறவினர்களுக்கும் சரி இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முழு ஜாதகம் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் நீங்கள் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ கட்டாயம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு லைவ் செக்ஷன் நம்மளுடைய சேனலில் வந்து கொண்டே தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.